இதெல்லாம் வந்து செராகேர் தெரப்பிக்கு தொடர்ந்து வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் வந்தப்ப அஞ்சு நாள் வந்த பேக் பெயின் இருந்துச்சு, அது நல்லா கரெக்டாக சரியாயிடுச்சு. ஜீரண சக்தி ஆகாம இருந்துச்சு, அதுவும் சாப்பிட இல்லை, சாப்பிடவே முடியாது. ஒரு இட்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன். இப்போ போனால் சாப்பிட முடியுது, தூங்க முடியுது, நல்லா ஆ, தூங்க முடியுது. வீசிங் வந்து ஒரு முப்பது வருஷமா இருக்கு. இங்கே முப்பது வருஷமா இருக்கு. இங்கே வந்து அந்த இது பெட்டில் தான் எடுத்துட்டு போவேன், தேன் பாட்டில் கொடுப்பேன். ஆனால் பரவாயில்ல, அது அது கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கு இந்த இதில் ஜேபி ஹெல்த் என்னது இன்னொன்று ஸ்டீமர், ஸ்டீமரில் உள்ளே போனது ஃபுல்லாக அப்படியே குளிச்ச மாதிரி ஃபுல்லாக ஈரம். தண்ணியில் போயிருந்தா கூட அப்படி போயிருக்க முடியாது. அப்படி இருந்து வரும்போது இருமல் வீசிங் இருந்துச்சு. இங்கே வந்து இப்போ போனோடனே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருமல் இருந்துச்சு, மூச்சு விட முடியாமல் நடக்க முடியாமல் இருந்தேன். அது கொஞ்சம் நல்லாயிடுச்சு. தலையில தண்ணியாக ஊத்துறதுனால தலை வரவும் நிற்குது. ஆ, நல்லா ஃப்ரீயாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ வீசிங் ப்ராப்ளம்ங்கிறது சாதாரணமான ப்ராப்ளம்ஸ் கிடையாது. ஆக்சுவலி வீசிங் இருந்தா என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, லங்ஸ்ல ஃபுல்லா நீர் கோர்த்துக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மூச்சே விட முடியாது. தொண்டைக்கும் ஸோ இந்த சுவாச குழாய் இருக்கும் இல்லையா, பிரான்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கண்டினியூவா ஸ்னீசிங் இருக்கு, மூக்குல தண்ணி ஊத்திட்டே இருக்கும், தலை கனத்துக்கும், ஒரு ஆயில் ஃபுட்டு சாப்பிட முடியாது, ஒரு கீ சாப்பிட முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு ஆக்சுவலி ஆசை இருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது. கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துக்க முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம் வீசிங் இருக்கும்போது. நீங்க என்ன மாதிரி கஷ்டம்லாம் அனுபவிச்சீங்க?
பேசிக் வந்து ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல இருந்தப்பெல்லாம் அது வந்து என்னால் நிற்கவும் முடியாது, படுக்கவும் முடியாது. சோபாலே தான் இப்படி கை வச்சு படுத்திருப்பேன். தூக்கமே நைட் ஃபுல்லாக வராது. அதுக்கு பிறகு இதெல்லாம் தெரியாதுல்ல. அப்போ வந்து சிப்லா எடுப்போம், தியோஸ்தாலின் எடுப்பேன், புகை வைப்பேன்.
ஓகே.
அதையும் மீறிட்டுனா நரம்புல ஊசி போட்டால் தான் அந்த மூச்சு வரும். நரம்புல ஊசி போட்டால் தான் வரும்.
நெபுலைசர்லாம் வைப்பீங்களா?
அதெல்லாம் வச்சுருக்கிறேன், அதெல்லாம் நிறைய போய் வைப்பேன். அது வந்தால் தான் மூச்சு. அது ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும், அப்புறம் திருப்பி போயிடும், திருப்பி மறுபடியும் வலிக்க ஆரம்பிக்கும். நான் அந்த மாதிரி மூச்சு திணறல் ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இப்போ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்ல, ஸோ நெக்ஸ்ட் வந்து நிறைய ஸ்பா சென்டர்ஸ்ல இருக்கிற ஜேட் ஸ்டீமர்ல வந்து, சாரி, இங்க இருக்கிறதா ஜேட் ஸ்டீமர். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டீமர்ல வந்து என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஸோ நெப்லைசர்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அதுல நிறைய லிக்யூட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கெமிக்கல். அது நம்ம லங்ஸ்ல வந்து ஆக்சுவலி இன்ஹேலர், ஸோ நெக்ஸ்ட் வந்து விக்ஸ், தைலம், இந்த மாதிரிலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா அதிகமா வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்றது ஒரு பிரச்சனைக்காக யூஸ் பண்ணுவோம். அது வந்து என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து கிரியேட் பண்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த ஜேட் ஸ்டீமர் வந்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னா, ஜேட் ஸ்டீமர் ஓபன் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள காயின் காயின் டைப்ஸ்ல என்ன இருக்கும்னா ஸோ ஜேட் ஸ்டோன்ஸ் இருக்கு. ஜேட்.